இந்த தலை வேற அடிக்கடி வலிச்சுக்கிட்டே இருக்கு. தலை வலிக்குன்னா நீங்கள் கடைக்கு போண்டாத்த, நான் போகிறேன். லேசாக தான் தலை வலிக்குது, நானே போயிட்டு வந்துடுதேன். உனக்கு வேற வீட்டில் நிறைய வேலை பார்க்க வேண்டியது இருக்கு, அதை நீ பாரு. ஆ சரி த. வெயில் வேற சுள்ளுன்னு அடிக்குது, கையில் ஒரு கொடையை கொண்டுட்டு போங்க. பக்கத்து தெருவில் இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு போகிறதுக்கு கொடை வேணுமாங்க.
ஏம்மா கடைக்கே கிளம்பிட்டியே?
ஆமாம், கடைக்கு தான் கிளம்புகேன். அது இருக்கட்டும் கலா, நீ என்ன வீட்டில் போட்டிருந்த துணியோடையே வந்திருக்க? இந்த துணியை மாற்ற ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? மாற்றிட்டு வர வேண்டியதானே?
நான் உடனே இங்கே இருக்கேன்னு வரல, உங்களை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன்.
கூட்டிகிட்டு போக வந்தியா? எதுக்கு?
அங்கே என் மாமியார் ஒரே பிரச்சனையாக பண்ணிட்டு இருக்குமா, நீங்கள் வந்தாதான் அதை சரி கட்ட முடியும்.
பிரச்சனை பண்ணுங்களா? உன் மாமியாருக்கு மறுபடியும் கிறுக்கு பிடிச்சி வச்சா? ஏத்தே, அங்கே என்ன நடந்துன்னு தெரியாமல் கோவப்படாதுங்க. இன்னொரு செல்வி, இந்த விஷயத்துல நீ தலையிடாத. எனக்கு அறிவுரை சொல்லாம நீ அமைதியாரு, அதுதான் உனக்கு நல்லது. ம் சரி தே. இப்போ சொல்லுக்கல, அவள எங்க?
ஏம்மா ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்காளுவ.
வா போவோம்.
ஏம்மா.